ஆப்பிரிக்காவில் அதாவது பழங்குடியின மக்கள்கிட்ட போய் அவர்கள் வந்து சிலைகளை வணங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் எப்படி சிலைகளை வணங்குறாங்களோ அதே மாதிரி வணங்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து அந்த ஷேக் போயிட்டு இதெல்லாம் வந்து தவறு, இறைவன் வந்து இப்படி இருக்க மாட்டான், நீங்களே உருவாக்கி அதை வந்து நீங்களே பூஜிக்கிறது இது எந்த வகையான இறை கோட்பாடு அப்படின்னு சொல்லி அவர் வந்து விவரிக்கிறாரு. விவரிச்சோன்னே அதை பார்த்துட்டு அவர்கள் வந்து உண்மைன்னு விளங்கிக்கிறாங்க. கடைசியில் எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. அந்த அந்த கிராமமே இஸ்லாத்தை ஏற்கிறாங்க.
قل لهم إن الله سبحانه وتعالى الذي خلق كل شيء وهو قادر على كل شيء، عبادته ويجب أن يعبد وحده لا شريك له.
அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதான் அவர் சொல்கிறாரு, அந்த பயானில் சொல்கிறாரு, அதாவது நீங்களே உருவாக்கி அதுக்கு நீங்களே ஒரு புனிதத்தை கொடுத்து அதுதான் கடவுள்னு சொன்னாக்க அது எப்படி உங்களுடைய அறிவு எப்படி ஏற்றுக்குது? அது ஏற்கனவே வந்து இது வந்து மண்ணாவோ களிமண்ணாவோ தானே இருந்தது, அது எப்படி கடவுளாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்கிறாப்புல அந்த அவர்கள் மொழியில்.
وهذه الأفعال التي تفعلونها لا ترضي هذا الإله العظيم. وجزاء الشر في القرية كسبب القتل يا شيخ.
அதன் பிறகு அவர்கள்லாம் உண்மையை விளங்கிக்கிட்டு அவர்கள் எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்கிறத நம்ம பார்க்குறோம்.
أنا في هذا اليوم العظيم في سنة 43 و400.
இதே தான் நம்ம நாட்லேயும். இப்போ நம்ம நாட்டில் வந்து ஆதி காலங்களில் வந்து யாரும் வந்து இஸ்லாத்தை வந்து இஸ்லாமிய கொள்கைகள் தான் இங்கே இருந்திருக்குது.
أشهد أن لا إله
ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது வந்து இஸ்லாத்துடைய அடிப்படைங்க. இப்போ இந்த கீழடியில் நம்ம போய் ஆய்வுகள்லாம் பண்ணி பார்க்குறோம்.
إلا الله وأشهد أن محمدا
கீழடியில் கிடைச்சதில் எங்கேயுமே வந்து இந்த முருகனோ பிள்ளையாரோ சிவனோ எந்த ஒரு ஐடியல்ஸும் எங்கேயுமே கிடைக்கல. அப்போது நமக்கு இதுலேருந்து என்ன தெரியுது? இங்கே வந்து ஏற்கனவே வந்து எந்த ஒரு சிலை வணக்கமும் இருந்ததில்லை. சிலை வணக்கங்கள்லாம் எப்போ வருதுன்னா ஆரிய படையெடுப்புக்கு பிறகு தான் இங்கே வருது. அவர்கள் வந்து நாடோடிகளாக இங்கே வந்து உள்ளே நுழைஞ்சு இங்கே உள்ள மக்களை வந்து அடிமைப்படுத்தணும். இங்கே வந்து அறிவார்ந்த சமூகமாக இருக்கிறாங்க. கீழடியில் நம்ம ஆய்வுகள்லாம் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக வாழ்ந்துருக்கிறாங்க. காதல் அணிகலன்கள் பெண்களுக்கு பவுன்லலாம் நகைகள் செஞ்சு அந்த அளவு கௌரவமாகவும் கண்ணியமாக வாழ்ந்துருக்கிறாங்க. இப்போ இங்கே நாடோடி கும்பல் இங்கே வந்து என்னடா அது இவ்வளோ பெரிய அறிவார்ந்த சமூகமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை மடக்கிறதுக்காக பல செல்லு, அதாவது இந்த மதங்கள்ங்கிற பேரில் பல டெய்லி ஒரு என்ன சொல்கிறது தீபாவளி வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 200 நாள் வந்து பண்டிகைகளாக இருக்கும். அந்த பண்டிகைகளுடைய பலன் யாருக்கு போகுதுனாக்க பிராமணர்களுக்கு போகும். இதனால தான் வந்து இந்த இத்தனை பண்டிகைகளை உருவாக்கி அவர்களை வந்து கடைசி வரைக்கும் கையேந்தவே வச்சு இன்னைக்கு வரைக்கும் கையேந்த வச்சுட்டு தான் இருக்கிறாங்க பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களை. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலை மாதிரி தான் அந்த ஆப்பிரிக்காவிலையும் நம்ம பார்க்குறோம். அவர்களும் அதே மாதிரி மாறி இஸ்லாத்தை ஏற்கிறத நம்ம பார்க்குறோம். சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
தமிழகத்தில் வடமாநிலத்தவர்களுடைய ஆதிக்கம் ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்குது இல்லையா? அதை பற்றின வந்த ஒரு செய்தியை நம்ம படிப்போம். அருமை மக்களே, இவன் யாருன்னு தெரியுதா? இவன் தான் அருமனை தனலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளன் மார்வாடி. இவன் பாஜகவில் என்ன பொறுப்பில் உள்ளான் என்பதை பாருங்கள். இதுதான் ஆர்எஸ்எஸ் திட்டம். வடநாட்டவர்களையும் மார்வாடிகளையும் பாஜக பலமில்லாத மாநிலங்களில் குடிபெயர செய்து அந்தந்த மாநிலங்கள் மாவட்டம் முழுவதும் குடியேற செய்து அந்த மாநில வியாபாரிகளின் வியாபாரத்தை அழித்து அந்த மாநிலத்தை சேர்ந்தோர் பெறும் எல்லா உரிமைகளையும் பெற்று நம்மை அழிப்பார்கள். இங்கு இவர்களுக்கு வாக்குரிமையும் உள்ளது. இது தமிழகம் முழுவதும் உள்ளது. கோவையில் வானதி வென்றதற்கும் இதுதான் காரணம். மார்த்தாண்டத்தில் புற்றீசல் போல் மார்வாடி கடைகள், அருமனையும் மார்வாடி கடைகளால் நிறைந்துவிட்டது. இந்நிலை தொடர்ந்தால் தமிழர்களான நம் நிலை கேள்விக்குறிதான். இவன் பாஜக பொறுப்பில் உள்ளான். இவனைப் போல பல மார்வாடிகள் இங்கு குடும்பத்தோடு வந்து தங்கி நம் வியாபாரத்தை அழிப்பதோடு பாஜக வளர செய்கிறார்கள். இது வந்து ஒரு திட்டமிட்டு நடக்கக்கூடிய செய்திகள்ங்க. அதாவது இது யதார்த்தமாக நடக்கலை, அது வறுமையினால் அவர்கள் வராங்க அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இந்த வட மாநிலத்தவர்களை, அதில் குறிப்பாக மார்வாடிகள், மற்றவன் தானே சாப்பிட்டுட்டு அவன் போய் அவன் உழைச்சிட்டு அவன் பாட்டு போயிடுவான். இந்த மார்வாடி குரூப் இருக்குதே, இவங்க வந்து இந்த கலாச்சாரத்தை அழிச்சிட்டு இவர்களுடைய கலாச்சாரத்தை கொண்டு வரணும். ஏன்னா ரெண்டாவது நிறையா வட்டி கொடுப்பாங்க. வட்டிக்கு கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வியாபாரிகள் எல்லாம் அமுக்குவாங்க, வட்டிக்கு பெரும் வட்டியை கொடுத்து. அப்போ அவன் என்ன பண்ணுவான், வட்டி கட்ட முடியாமல் கடைசியில் கடையை தூக்கி கொடுத்துக்குவான். இந்தாப்பா நீனே வச்சுக்க, நீனே வச்சு வியாபாரத்தை பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நல்ல பிளானிங்கோடு செய்கிறாங்க. இது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம தமிழர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னாக்க இவர்கள் ஆதிக்கம் அதிகமாச்சுனாக்க இங்கே வந்து தமிழர்கள் சுத்தமாக வேலை இல்லாமல் போயிடுவாங்க. எல்லா ஒரு சின்ன ஒரு தொழிலாளியை கூட அவன் வந்து தன்னுடைய வடநாட்டிலேருந்து தான் கொண்டு வருவான். இங்கே யாரையும் வச்சுக்க மாட்டான். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக இடத்தெல்லாம் வாங்கி போடுவான். இடத்த வாங்கி போட்டு அங்கே வந்து நீங்கள் வந்து என்ட்ரியே பண்ண முடியாது. அதுக்கு பிறகு தமிழர்கள் நோ அலௌடு அந்த மாதிரி ஆகிடும். கோயம்புத்தூர்லாம் பல இடங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போது. இதெல்லாம் நாம் வந்து விளையாட்டாக சொல்லலை, இது ரொம்ப ரொம்ப சீரியஸான விஷயம் இது. அடுத்து பாருங்கள், இந்த வடக்கர்களை புறக்கணித்து நம் வியாபாரிகளை ஆதரிப்போம், இல்லை என்றால் குமரி மார்வாடிகளின் கோட்டையாகிவிடும், விழித்துக் கொள்ளுங்கள் மக்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறாப்புல. இவன் வந்து இந்த ஆள் வந்து பாஜக தேசிய மொழியியல் பிரிவு மாவட்ட செயலாளர் திரு மேகாராம் சௌத்ரி. வட மாநிலம் தான் நம்ம பார்க்குறோம் எந்த அளவு மோசமாக போயிட்டுருக்குதுன்னு சட்டம் ஒழுங்கெல்லாம். அதே நிலைமை இவர்கள் அதிகமாகி இங்கே வந்து பிஜேபி ஆட்சி வர ஆரம்பிச்சிச்சுனாக்க வட மாநிலங்கள் எப்படி தேஞ்சு போச்சோ அதே மாதிரியான நிலைமை தமிழகத்துக்கு வரும். அதனால் ஜாதி, மொழி, இனம், மதம் கடந்து இவர்கள் நம்ம எதுக்கணும். அதுக்கு தமிழர்கள் ஒன்றுபடணும். சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
இங்கே ஒரு ஆஸ்பத்திரியில் சாப்பாடு கொடுக்குறப்போ ஒரு ஆர்எஸ்எஸ் தீவிரவாதி என்ன சொல்கிறாப்புலனாக்க, ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுப்பேன், முஸ்லீம்களாம் அந்தான போங்க அப்படின்னு சொல்லி அவர்களை விரட்டுறதை பார்க்குறோம். இது எந்த வகையில் நியாயம்? ஏழைகள்னு வந்துட்டாக்க அதில் இந்துக்கள் என்ன, முஸ்லீம்கள்னா, கிறிஸ்துவர்கள்னா யாரையும் நம்ம பார்க்கக்கூடாது இல்லையா? ஆனால் அந்த எண்ணம் இந்த வயதான முதியவருக்கு இல்லை, சுத்தமாக இல்லை. ஏன்னா அப்படி தான் வளர்க்கப்பட்டிருக்கிறார். நம்ம ரொம்ப ஆச்சரியப்படுறோம், எப்படி இவ்வளோ படித்தாலும் ஒரு மருத்துவமனையில் சாப்பாடு கொடுக்குறப்போ நீ வந்து ஜெய் ஸ்ரீராம் சொன்னால் தான் உனக்கு சாப்பாடு கொடுப்பேன் அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்னு நமக்கு தெரியல. அதே இங்கே ஒரு முஸ்லீமு அதே மாதிரி தான் இலவசமாக சாப்பாடு கொடுக்குறாப்புல. ஆனால் அவர் என்ன சொல்கிறாப்புல, நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொன்னவங்கன்னு அவசியம் இல்லை, இல்லை அல்லாஹ் அக்பர் சொன்னோன்னு அவசியம் இல்லை, யார் வயிற்று பசியில் இருக்கிறீங்களோ அவங்க வந்து நீங்கள் சாப்பாடு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாரு. ரெண்டு பேரையும் நம்ம சிந்திச்சு பாருங்கள். ரெண்டு பேருடைய அதாவது நோக்கத்தையும் நினச்சி பாருங்கள். அவருக்கு ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு என்ன இருக்குது, ஆனால் அந்த சனாதனிக்கு ஒரு ஹிந்துவுக்கு தான் சாப்பாடு கொடுப்பேங்கிறாரு. இது எந்த வகையில் நியாயம்? நம்ம தான் புரிஞ்சுக்கணும். நமது நாடு ஏழைகள் நிறைந்த நாடு. இங்கு வந்து உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எதை சாதிக்கப் போகிறார்கள் இந்துத்துவாதியினர். இவர்கள் சங்கிகள் இந்த நாட்டு மக்களை பிரித்து அதன் மூலம் தங்களின் இருப்பை நிலைநிறுத்திக் கொள்வதை தவிர வேறு என்ன சாதிச்சிட்டாங்க? இந்த நாட்டோட முன்னேற்றத்தில் ஏதாவது ஒரு சிறு துரும்பியாவது எடுத்து போட்டிருப்பாங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் உழைப்பாளிகள் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது மாதிரி மத வெறியை போதிப்பவர்கள் போதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டு வீடியோக்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். யார் தேசபக்தர், யார் தேச விரோதிங்கிறது நீங்களே புரிஞ்சுக்குவீங்க.
के बोलते जिसको राम नहीं बोलना लाइन में खड़ा नहीं हो, बाहर निकल जाए पीछे, किसी को बाहर जाए, श्री राम बोलना है, बोलना पड़ेगा, हट जाए, जाओ। जय श्री राम बोलेगा तो खाना मिलेगा, ज्यादा बकवास नहीं।
अल्लाह अकबर बोलने की जरूरत नहीं है, भूख लगी है खाना खाओ। क्या नाम है तुम्हारा?